தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அமைச்சர் பதவியை இழக்கிறார். மீண்டும் அமைச்சர் பதவியை இழக்கிறார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி இவர் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் கரூர் தொகுதியில் வெற்றி பெற்று மின்சாரம் மற்றும் மதுவிலக்குத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். ஈரோடு கிழக்கு தொகுதி தேர்தலை இவர் சிறப்பாக நடத்தினார். அந்த தேர்தலுக்கு 400 கோடி ரூபாய் வரை இவர் செலவு செய்ததாக கூறப்பட்டது. அமலாக்கத்துறை இவருடைய வீட்டில் சோதனை செய்து நீதிமன்றத்தில் நிறுத்தி சிறையில் அடைத்தது. ஏறத்தாழ ஓராண்டு காலத்துக்கு மேலாக சிறையில் இருந்த அவர் ஜாமீனில் வெளியே வந்தார். ஜாமீனில் வெளியே வந்த 3 நாட்களுக்குள் மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்றார். அமலாக்கத்துறை இவர் அமைச்சராக பொறுப்பேற்றதால் சாட்சிகளை கலைக்க வாய்ப்புள்ளதாக கூறி இவருடைய ஜாமீனை ரத்து செய்யுமாறு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளது. இவர் ஜாமீனில் வெளிவந்து 3 நாட்களுக்குள் அமைச்சராக வேண்டிய அவசியம் என்ன என்று உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டுள்ளது. ஆகவே இவருடைய ஜாமீன் எந்த நேரத்திலும் ரத்தாகும் என்று கூறப்படுகிறது. செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் ரத்து செய்யப்பட்டால் மீண்டும் சிறைக்கு செல்ல நேரிடும். அப்பொழுது மீண்டும் அவர் அமைச்சர் பதவியை இழப்பார் என்று கூறப்படுகிறது. விரைவில் இந்த தீர்ப்பு வெளிவர உள்ளது. செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் ரத்து செய்யப்படும் என்றே கூறப்படுகிறது. இதனால் திமுக வட்டாரத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.